காணும் பொங்கல் மற்றும் தொடர் விடுமுறையொட்டி ஊட்டி மற்றும் கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதியது. குடும்பம் குடும்பமாக வந்திருந்த சுற்றுலா பயணிகள் பைன் மரக்காடுகள், குணா குகை, தூண்பாறை, கொடைக்கானல் ஏரி, ரோஜா பூங்கா உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். ஊட்டி அரசு தாவரவியல் பூங்காவில் சுற்றுலாத்துறை சார்பில் காணும் பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் அமைச்சர் ராமச்சந்திரன், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இவ்விழாவில் நீலகிரி சுற்றுலா தலங்கள் குறித்து கையேடை சுற்றுலாத்துறை அமைச்சர் வெளியிட்டார். தொடர்ந்து படுகர் நடனம், தோடர் பழங்குடியினர் நடனம், பரதநாட்டியம் உள்ளிட்டவை நடைபெற்றது. விழாவில் ஊட்டி எம்எல்ஏ படுகர் படுகர் நடனம் ஆடி அசத்தினார். காணும் பொங்கலையொட்டி தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகள் சுற்றுலா பயணிகள் மற்றும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. காணும் பொங்கலையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் ஏராளமானோர் கூடினார்கள். சென்னை மட்டுமின்றி வெளி மாவட்ட மக்களும் அதிக அளவில் திரண்டு வந்திருந்தனர். நண்பர்களுடன் மற்றும் குடும்பம் குடும்பமாக வந்திருந்த மக்கள் கடற்கரை மணல் பரப்பில் விளையாடியும் உணவருந்தியும் உற்சாகமாக கொண்டாடினர். பொதுமக்கள் பாதுகாப்பு கருதி மெரினா கடற்கரையில் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. மேலும் மெரினா கடற்கரை முழுவதும் காவல்துறை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டு கண்காணிப்பு கோபுரங்கள் மூலமும் கண்காணிக்கப்பட்டது. தர்மபுரி மாவட்டம் முக்கல் நாயக்கன்பட்டி கிராமத்தில் காணும் பொங்கலையொட்டி பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. குறிப்பாக சாப்பாட்டு ராணி, சாப்பாட்டு ராமன் போட்டி பலரையும் கவர்ந்து இழுத்தது. சாப்பாட்டு ராணி போட்டியில் இருபத்தோரு பெண்கள் கலந்து கொண்டு சிக்கன் பிரியாணியை இரண்டு நிமிடங்களில் சாப்பிட்டு சாதனை படைத்தனர். இதேபோல ஒரு கிலோ சிக்கன் பக்கோடாவை சுமார் மூன்று நிமிடங்களில் நான்கு இளைஞர்கள் சாப்பிட்டு சாப்பாட்டு ராமன் பட்டத்தை வென்றனர். பொங்கல் விழாவில் இதேபோல பல போட்டிகள் நடத்தப்பட்ட நிலையில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டுள்ளன.
யானைக்குள்ள போகும் சோழபுரியா அல்லது நம்ம சரித்திரத்தில் இரண்டாயிரத்தி இரண்டு இருக்கு இருக்கிறதுனால சாலினி முதல் பரிசு. இவ்வளவு நேரம் நீங்க தாங்கி பிடிக்கக்கூடியது இதுதான் உங்களோட சிந்தாம குடிங்க.
அவர்களையும் அழைப்பதற்கு செல்ல இருப்பதால் ஆங்காங்கே இருக்கும் பெரிய மொக்கல் நாயக்கன்பட்டியின் செயலாளர் பச்சை.
சுற்றுலாத்துறை சார்பில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் பங்கேற்றார். மாட்டு வண்டியில் வந்த அவர் உரியடித்தும் சிலம்பம் சுற்றியும் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.